சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் இல்லாத கடைக்கு டீ ஆத்துறான்னு ஒரு காமெடி வரும், அந்த மாதிரி தான்.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ யாத்திரை? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா.
ஸோ நம்ம என்னதான் விஷயங்கள் வந்து பிளாக் எப்படி பண்ணுறது, தீம்ஸ் எப்படி செட் பண்ணுறதுன்னு சொன்னாலும் மக்கள் வந்து பார்க்குறதுக்கு தயாராக இல்லை. பட் இருந்தாலும் இப்போ இந்த CONTENT TASK REJECT ஆகாமல் உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு இதே மாதிரி டாஸ்க் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்மலாம் வந்து சரி டாஸ்க் அப்படிங்கிறது CONTENT TASK easy தான். ஸோ அதனால் சேல்ஸ் டீமில் இந்த இன்ஃப்ளூயன்சர் கண்டென்ட் ரைட்டரை எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு டாஸ்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ரிஜெக்ஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ கஷ்டப்பட்டு பண்ணிவிட்டு அந்த 875 போகும்போது அந்த ஒரு பெரிய ஃபீலிங் இருக்கும். ஸோ அதனால் இனிமேல் வந்து இது ஹார்ட் ஆகும். ஸோ இந்த டாஸ்க் பண்ணுறது நிறைய விஷயங்கள் வந்து HTML edit பண்ணுறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து டாஸ்க்கை வந்து நல்லபடியாக கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா எனக்கு 3 மினிட்ஸ் யூடியூப்பில் வீடியோ போட்டுடலாம். ஆனால் டாஸ்க் வந்து நம்ம உடனே அமௌண்ட் ஆட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அமௌண்ட்டு ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ப்ராப்பராக வீடியோ பார்த்து டாஸ்க் போட கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணணும், இந்த டாஸ்க் ஹிஸ்ட்ரியில் போய்ட்டு லாகின் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அப்ரூவ்ட் அப்படின்னு இருக்கணும். ஆனால் ஒரு சில பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி ரிஜெக்டட் அப்படின்னு வருது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்படின்னா இந்த பிளாகில் வந்து ஒரு சில இஷ்யூ இருக்குது. இந்த பிளாக் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பிளாகில் அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் வரும், கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கணும். எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஓப்பன் பண்ணுறேன் நான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலரில் வரணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன், ஸோ நிறையா தீம் தான் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நிறையா பிளாக் வந்து ஒரு ஒரு தீம் மாற்றி செக் பண்ணி பார்த்தேன். ஸோ எந்த தீமில் அந்த இஷ்யூ வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வியூ பிளாக் கொடுக்குறேன் நான். ஸோ வியூ பிளாக் கொடுத்துட்டு இப்போ தீம் நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ பழைய தீமில் வந்து கரெக்டாக வந்துச்சு. ஆனால் இந்த புது தீமில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஓப்பன் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி அந்த இமேஜ் வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் வந்து கரெக்டாக ப்ளூ கலரில் இருக்குது. இது வந்து தீம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் போட்ட பிளாகு. ஸோ அது இந்த ஃபைனல் பிளாக் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பிளாக் வந்து ஸோ தீம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் போட்ட பிளாகு. ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து டிசேபிளாக இருக்கும். ஸோ கிளிக் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ஃபஸ்ட்டு தீம் செலக்ட் பண்ணும்போது ஸோ இந்த தீம் இருக்குது பாருங்கள், இந்த பிங்க் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. இந்த தீமை வந்து செலக்ட் பண்ணாதீங்க. ஸோ குறிப்பாக இந்த ஆப்ஷன் உள்ள கண்டெம்போ அப்படின்னு இருக்கிறதா இந்த தீம் எதுவுமே செலக்ட் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வேறு ஏதாவது பெட்டர் நீங்கள் என்ன அப்படின்னா இந்த லைட் அப்படி சிம்பிள் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த தீமை வந்து செலக்ட் பண்ணிங்க. ஸோ இதை நான் அப்ளை கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ இதை அப்ளை கொடுத்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் வந்து ஒரு போஸ்ட் போடுறேன். ஸோ போஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் வந்து அந்த இப்போ வந்து பழைய இது பழைய போஸ்ட்டு. ஸோ இதில் சேஞ்ச் ஆகலை இல்லையா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸோ மறுபடியும் இதே மாதிரியே இதை அப்படியே நான் காப்பி பண்ணுறேன். ஓகே, இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு நியூ போஸ்ட்டு. இப்போ என்ன நம்ம தீம் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஸோ அப்படியே போடுறேன். ஓகே, ஸோ எல்லாமே அப்படியே காப்பி பண்ணியாச்சு. சாரி, இது நம்ம காப்பி பண்ணுறதோட ஸோ ஆல்ரெடி வந்து கரெக்டாக இருக்கிறத காப்பி பண்ணுவோம். ஸோ இதை காப்பி பண்ணிவிட்டு ஸோ இந்த நியூ பேஸ்ட்டில் நான் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ பேஸ்ட் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து பப்ளிஷ் கொடுக்குறேன் நான். ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தீம் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் என்றைக்குமே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த என்றைக்குமே ஒன் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பிளாக் போட்டதுக்கப்புறம் இந்த தீமை வந்து வேறு ஒருத்தருக்கு சென்ட் பண்ணுங்கள், இல்லை வேறு மொபைலுக்கு சென்ட் பண்ணுங்கள். எந்த மொபைலில் நீங்கள் லாகின் பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த மொபைலில் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி கிளிக் பண்ணுற ஆப்ஷன் வருதா கரெக்டாக அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிங்க. அப்படி வெரிஃபை பண்ணாமல் நீங்கள் பிளாக் போட்டிங்க அப்படின்னா பிளாக் வந்து நீங்கள் சப்மிட்டே பண்ணாலும் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆகாது. ஸோ 3 விஷயம் நோட் பண்ணணும். ஒன்று இமேஜ் இருக்கணும், ஸோ இந்த டைட்டில் கரெக்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து சப்ஹெட்டிங் இருக்கணும். இது எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். இந்த ஃபாண்ட்டெல்லாம் அப்படியே SBO வெப்சைட்லேருந்து அப்படியே காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த லிங்க் வந்து உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். ஆனால் நீங்கள் வேறு யாருக்காவது சென்ட் பண்ணிங்கன்னா இந்த லிங்க் வந்து இந்த மாதிரி டிசேபிள் ஆயிரும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் SBO வெப்சைட்டில் சப்மிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணிங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் உங்கள் லிங்க் வந்து இந்த மாதிரி ஸோ ரிஜெக்டட் தான் ஆகும். ஸோ 875 அப்படிங்கிறது பெரிய அமௌண்ட்டு. ஸோ அது லாஸ் ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா ஸோ கரெக்டாக இந்த மாதிரி டாஸ்க் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ரொம்ப சிம்பிள் தான். டாஸ்க் பண்ணுறது எப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். ரெண்டாவது இதில் இன்னும் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த பிளாக் இருக்கு பாருங்க, இந்த பர்டிகுலர் பிளாக் வந்து நான் மொபைல்லேருந்து பண்ணேன். ஸோ மொபைலில் காப்பி பண்ணி பண்ணேன். ஸோ அந்த இஷ்யூ வருது. இப்போ நான் இதே பிளாகை இப்போ தீம் மாற்றியாச்சு. ஸோ இதே பிளாக் என்ன பண்ணுறேன், நான் சிஸ்டம்லேருந்து பண்ணி பார்க்குறேன் கரெக்டாக வருதா இல்லையா அப்படின்னு. அந்த அதாவது பழைய இந்த பிங்க் தீமையே செட் பண்ணுறேன் நான். ஓகே, ஸோ இப்போ தீம்ஸில் போயிட்டு அதே பிங்க்கு. ஓகே, இந்த பிங்க்கை வந்து நான் செட் பண்ணிவிட்டு ஸோ மொபைல்லேருந்து நான் பண்ணி பார்க்க போகிறேன். சார் மொபைல்லேருந்து ஆல்ரெடி பண்ணிட்டேன். மொபைலில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது, லிங்க் வர மாட்டேங்குது. ஸோ இப்போ இதில் தீம் செட் பண்ணிவிட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு போஸ்ட் போட்டுட்டு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ அந்த நியூ தீமில் வந்து நான் வந்து ஒரு டாஸ்க் பண்ணிட்டேன். ஸோ பைமோட் இதுவும் காப்பி பண்ணியாச்சு. ஸோ இப்போ பப்ளிஷ் கொடுக்குறேன் நான். ஓகே, ஸோ பப்ளிஷ் கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வியூ பண்ணி பார்க்கலாம். வியூ பண்ணி பார்த்தா எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து புது டாஸ்க்கு. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுற மாதிரி வருது. ஓகே, ஸோ இதை நான் வந்து என்ன பண்ணுறேன், ஸோ வேறு ஒரு மொபைலுக்கு நான் சென்ட் பண்ணுறேன் இந்த லிங்க்கை. ஸோ லிங்க்கை சென்ட் பண்ணிவிட்டு ஸோ மொபைல் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு கரெக்டாக ப்ளே ஆகுதா இல்லையா அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்க் வந்து அந்த பிங்க் அப்படிங்கிற தீம் செலக்ட் பண்ணேன். ஆனால் டாஸ்க் பண்ணது பார்த்தீங்கன்னா சிஸ்டமில். ஸோ சிஸ்டமில் டாஸ்க் பண்ணிவிட்டு இதை நான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுது, ப்ராப்ளம் கிடையாது. டேரெக்டாக டச் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா பைமோட்டுடைய வெப்சைட்டுக்குள்ளே போயிடுது. ஓகேவா? ஸோ அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ ப்ராப்ளம் எங்கே அப்படின்னா, ஸோ நீங்கள் ஒரு சில தீம்ஸ் வந்து டாஸ்க்கை மொபைலில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி வரமாட்டேங்குது. ஆனால் லேப்டாப்பில் பண்ணிங்கன்னா அந்த இஷ்யூ கிடையாது. சிஸ்டம் லேப்டாப்பில் பண்ணும்போது எல்லா தீமும் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. நான் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன், ஒரு ஒரு தீமாக சேஞ்ச் பண்ணி செக் பண்ணி பார்த்தாச்சு. இதில் மட்டும் அந்த பிரச்சனை வருது. சரியா? ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஸோ எல்லாமே அந்த ப்ராப்ளம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், எகைன் வந்து இதே டாஸ்க்கை மொபைல்லேருந்து பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த டைட்டில் பார்த்துங்க, சமையலறையின் முக்கியத்துவம். இதை நான் வந்து மொபைல்லேருந்து காப்பி பண்ணுறேன். அதுக்கப்புறம் அது ஓப்பன் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுவோம். இப்போ அதே டாஸ்க்கை வந்து நான் மொபைல்லேருந்து பண்ணுறேன் நான். சரியா? ஸோ இப்போ ஜஸ்ட்டு காப்பி பண்ணுறேன். ஸோ எல்லாமே காப்பி பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து நான் காப்பி பண்ணிட்டேன், இன்க்ளூடிங் அந்த லிங்க்கோட. ஸோ இதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஷேர் பண்ணியாச்சு. ஸோ இதான் அதனுடைய லிங்க்கு. ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் இந்த லிங்க்கை மட்டும் காப்பி பண்ணிவிட்டு நான் வேறு வாட்ஸ்அப்புக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். லிங்க் காப்பி பண்ணுறேன். ஸோ காப்பி பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ அது ஓப்பன் ஆகுதான்னு பார்ப்போம். ஸோ இப்போ லிங்க்கை வந்து நான் வேறு வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணிட்டேன். இது இப்போ அதே லிங்க்கு நான் வந்து மொபைலில் டாஸ்க் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிங்க் வந்து உங்களுக்கு வந்து கிளிக் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரமாட்டேங்குது. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணலாம். என்ன அப்படின்னா, ஸோ இந்த 3 டாட் இருக்குது பாருங்கள். நீங்கள் டாஸ்க் பண்ணும்போது இதில் போயிட்டு டெஸ்க்டாப் சைட் வச்சுக்கோங்க. வச்சிங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஸோ உங்களுக்கு லேப்டாப்பில் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் ஆயிரும். சரிங்களா? இது வந்து சேம் வந்து சிஸ்டம் மாதிரியே தான் இருக்கும். ஸோ சிஸ்டமில் நீங்கள் பண்ணும்போது அந்த இஷ்யூ வராது. ஸோ அப்போ நீங்கள் டாஸ்க் பண்ணும்போது என்ன பண்ணணும், போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? வச்சுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட்லி இந்த பிங்க் அப்படிங்கிற தீம்ஸை வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலாக வேறு நிறைய தீம்ஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டாஸ்க் வந்து ரிஜெக்ட் ஆகாது. 875 அப்படிங்கிறது ஃபுல் அமௌண்ட் கிடைக்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.